அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு நாளைய தினம் நாம் செய்ய வேண்டிய மிக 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 முக்கியமான ஒரு வழிபாட்டை பற்றி தான். இந்த பதிவை யாருமே தவற விட்டுடாதீங்க. ஏன்னா மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு பதிவு. இந்த பதிவை இப்போ நான் இரண்டாவது முறையாக நம்முடைய சேனலில் நான் பகிர்ந்துக்கிறேன். ஏற்கனவே நான் ஒரு முறையோ அல்லது ரெண்டு முறையோ நம்ம சேனலில் இதை கொடுத்துருக்கிறேன். செஞ்சவங்க அத்தனை பேருக்கும் நல்ல பலன் வந்து இது கொடுத்திருக்கிறது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிக எளிமையான பொருட்களை வைத்து நாம் இந்த வழிபாட்டை நாளைய தினம், அதாவது பௌர்ணமி இரவில், நிறைஞ்ச பௌர்ணமியில செய்யணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இரவில் நம்ம இதை செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கிய பிரச்சனையான பண பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். பணப்பிரச்சனை அப்படின்னா அது வந்து மறைமுகமாக கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். நாளை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையில இந்த பௌர்ணமி வந்திருப்பது அப்படிங்கிறது நம்முடைய பணப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு நாள். அதிலும் இரவு எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரையில நம்ம முருகனை வழிபாடு செய்ததுக்கு அப்புறம் இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அளவில்லாத பண சேர்க்கை, கோடி கோடியான பண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். எப்படிங்க உருவாகும்? இதை மட்டும் நம்ம பண்ணிட்டா போதுமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சப்போர்ட் மாதிரி, ஒரு மென்டல் சப்போர்ட்டு, அது மாதிரி ஒரு மனசுல வந்து ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் ஏற்படுத்தும். உங்களுடைய வேலையை நீங்கள் எப்பொழுதும் போல செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். இந்த பரிகாரம் நம்ம சொல்வது மிஞ்சி போனா ஒரு நாளைக்கு அரை மணி நேரம், அதற்கு மேல இதற்கு நம்ம நேரத்தை செலவிடக்கூடாது. உங்களுடைய வேலைகளில் யார் ஒருத்தவங்க கண்ணும் கருத்துமாக கருமமே கடவுள், அதாவது செய்கின்ற வேலையே கடவுள் அப்படின்னு இருக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் அனைத்தையும் சாதிக்க முடியும். அதை முதல்ல நீங்க மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த விஷயங்களை எல்லாம் செய்யுங்க. இந்த வழிபாட்டுல நமக்கு மிக தேவையான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தான். ஏன்னா நாளைய தினம் இந்த பௌர்ணமி இரவு அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி சக்தி இருக்குது. இந்த பௌர்ணமி இரவுல நம்ம ஜஸ்ட் அந்த நில ஒளிக்கு கீழே அமர்ந்தாலே நம்முடைய மனசு வந்து ஒரு புத்துணர்ச்சி பெறும். என்னடா வாழ்க்கை அப்படின்னு எப்பொழுதும் சோகத்துல தோல்வியை பற்றியே எதிர்மறை எண்ணங்களாக சிந்தித்திருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் நீங்க தனியா அந்த நில ஒளி உங்க வீட்டுல எங்க தெரியுதோ ஒரு மொட்டை மாடிக்கு போயிட்டு நீங்க தனியா அமர்ந்து அந்த நில ஒளியை பார்த்துட்டுருங்க. மறுநாள் உங்களுடைய மனம் வந்து எப்படி மாறுது அப்படிங்கிறத நீங்களே கண்கூடாக காணலாம்.
ஒரு சோர்ந்த மனதுக்கு நல்ல ஒரு உத்வேகம் அளிக்கக்கூடிய இரவு இந்த பௌர்ணமி இரவு. அதனால தான் அந்த காலத்தில் வந்து கிரிவலம் செஞ்சாங்க. அதே போல் ஆற்றங்கரைகள்லாம் வந்து அந்த நிலாவுக்கு கீழே வந்து பெண்கள்லாம் ஆடி பாடி கொண்டாடினார்கள். அதே போல் நிலாச்சோறு நிறைய சித்திரன்னங்களை சமைத்து அந்த ஆத்தங்கரைக்கு குளத்தங்கரைக்கு போயிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் ஒவ்வொரு உருண்டையாக பிடித்து ஒவ்வொருத்தவங்க கையில் தருவாங்க. ஆனால் இப்போ நம் நிறைய பேர் சூரியன் உதயத்தையும் பார்க்கறது இல்லை, இந்த பௌர்ணமி இரவோட அழகையும் பார்க்கறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நேரம் இல்லை. எப்பொழுதுமே வந்து கேட்ஜெட்ஸ்லேயே, எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ்லேயே அவங்க மூழ்கி இருக்கிறாங்க. இந்த ஒளி நம்ம மேல் மேல் படுவதே வந்து ஒரு புண்ணியமான ஒரு விஷயம், சரிங்களா? அதனால் நாளைய தினம் உங்களுடைய பணப்பிரச்சனை முழுவதுமாக தீர்வதற்கு நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. இதற்கு வந்து நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருக்கணும், தீட்டு காலங்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு எந்தவித அவசியமோ கட்டாயமோ கிடையாது. யார் வேணாலும் இதை செய்யலாம். வீட்டில் வீட்டுக்கு ஒருத்தவங்க செஞ்சிங்கனாலே போதும், சரிங்களா? அனைத்து மதத்தினரும் நீங்கள் செய்யலாம். நீங்கள் வந்து வழிபாடு செய்கிறவங்களா இருந்தால் தான் செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களும் செய்யலாம், இல்லாதவங்களும் செய்யலாம். ஆனால் நில ஒளிக்கு கீழே இந்த பொருள்களை எல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டோட ஹாலில் இந்த குறிப்பிட்ட பொருள்களை நீங்கள் வைக்கும் பொழுது அன்றிலிருந்து நிச்சயமாக நல்ல ஒரு பணவரவு, பணத்தடைகள் இருக்கும் நிறைய பேருக்கு. வாங்கிட்டு போனவன் எவனோ என்கிட்ட தரமாட்டுறான், நல்லா என்னை ஏமாத்துறானுங்க, என்னை பார்த்தா இளிச்சவாய் மாதிரி இருக்கு போல இருக்கு அப்படின்ட்டு நம்மளை கேட்போம் கேள்விகள். இப்படிப்பட்டவர்களிடமிருந்து நம்முடைய பணத்தை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தி இந்த பொருள்களுக்கு இருக்குது. அதிலும் பௌர்ணமி இரவுல நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நமக்கு வந்து நல்ல நிச்சயமாக நல்ல முழு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ வாங்க என்னென்ன பொருள் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். இப்போ இந்த வழிபாட்டுக்கு நமக்கு தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் சிரட்டை, அதாவது கொட்டாஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எதற்கு வந்து மற்ற பொருள்லாம் விட்டுட்டு இப்போ நீங்கள் புதுசாக தேங்காய் சிரட்டை எடுத்துருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேங்காயை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு நம்மளுடைய கலாச்சாரத்தில் ஹிந்து ஆன்மீகத்தில் நிறைய முக்கியத்துவங்கள் இருக்குது. அந்த தேங்காயோட மேல் மட்டை, நார், அதுக்கப்புறம் உள்ளார இருக்கக்கூடிய இந்த ஓடு, அதுக்கப்புறம் உள்ளார அந்த வெள்ளை நிற பகுதி, அதுக்கு உள்ளார தண்ணீர், இது எல்லாமே நம்முடைய இந்த என்ன சொல்கிறது, நம்முடைய உடல், ஆன்மா, அகந்தை, இதை எல்லாத்தையும் குறிக்கும் வகையில் தான் கடவுள் அதை வந்து உருவாக்கி இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம பயன்படுத்திட்டு மீதி இருக்கக்கூடிய இந்த ஓடு இருக்குது பாருங்க, தேங்காய் சிரட்டைன்னு சொல்கிறோம். இது வந்து நம்ம வீட்டில் தேங்காய் பயன்படுத்திட்டு இதை நம்ம நிறைய பேர் காய வச்சுருப்பீங்க. இதை வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லைங்க எங்கள் வீட்டில் இல்லை பக்கத்து வீட்டில் நிறைய வச்சுருக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு ஒரு அஞ்சு ரூபாயாவது கொடுத்துட்டு இதை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ இது எனக்கு வாய்ப்பே இல்லை, இது எனக்கு கிடைக்கவே கிடைக்காது, ஆனால் நான் இதை செய்யணுங்க, என்னங்க நான் செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுவுமே வழி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு அகல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் முதல் சாய்ஸ் வந்து இந்த தேங்காய் சிரட்டை தான். இதை வந்து நீங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் இதை நீங்கள் செய்வது வந்து இரவு எட்டு டு ஒன்பது தான் நீங்கள் செய்யணும். இந்த தேங்காய் சிரட்டையை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் பூஜை ரூமுக்கு போகணுன்னு கூட அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு இதில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு இதை வந்து நீங்கள் போட்டுடுங்க. சரிங்களா? கருப்பு எள்ளு போட்டுடுங்க. இதன் பிறகு இதற்கு மேல் நம்ம போட வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு எள் அப்படிங்கிறது யாருக்கு உரிய தானியம்னா சனி பகவானுக்கு உரிய ஒரு தானியம். ஸோ அதற்கு மேலே நம்ம போட வேண்டியது கொஞ்சம் கல்லுப்பு. இந்த கருப்பு எள் வந்து மறைஞ்சிடணும். கருப்பு எள் இருக்கிறதே உங்களுக்கு தெரியக்கூடாது. ஜஸ்ட் இப்படி மறைச்சிடுங்க. இதற்கு மேலே நம்ம வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அன்னாசி பூ. இந்த அன்னாசி பூ நான் ஒரு பாக்கெட் வாங்கினேங்க. அந்த ஒரு பாக்கெட்டில் கொஞ்சம் முழுமையாக இருந்தது இந்த ஒரே ஒரு அன்னாசி பூ தான். மீதி எல்லாம் உடஞ்சி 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 தான் இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அன்னாச்சி பூவை எடுத்து நான் வச்சிடுறேன். இதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வீட்டில் வச்சுட்டு நேராக நீங்கள் நிலவு தெரியக்கூடிய இடத்துல போயிடுங்க. மொட்டை மாடியோ அல்லது உங்கள் பால்கனியோ கார் பார்க்கிங் ஏரியாவோ இல்லை பின்னாடி கொல்லைப்புறமோ எங்கேயோ அங்கே போயிட்டு இதை நில ஒளிக்கிட்ட காமிச்சிடுங்க. இதை மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார குறைகளை எல்லாம் சீர் செய்யணும். எனக்கு எப்பொழுதுமே பணம் வந்துக்கிட்டே இருக்கணும். என்கிட்ட வாங்கிட்டு தராதவர நபர்கள் எல்லாமே தாமாக வந்து பணத்தை என்னிடம் தரணும். பணத்தடைகள் எல்லாம் அகலணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. நிலவுக்கிட்ட இதை ஒரு ரெண்டு நிமிஷம் காமிச்சா போதும். காமிச்சிட்டு உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல, இந்த மூலை அந்த மூலையெல்லாம் கிடையாது, ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வந்து இதை வச்சிடுங்க. ஒரு சோஃபாக்கு கீழே, இல்லை ஒரு டிவிக்கு பின்னாடி மறைவாக வைக்கலாம், இல்லை ஒரு ஷோகேஸ் இருக்குது அதுக்குள்ளார வைக்கலாம். ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வையுங்க. இல்லை குழந்தைகள்லாம் இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் கை தொடாத ப மாதிரி பார்த்து பத்திரமான ஒரு இடத்துல வைங்க. பௌர்ணமி பௌர்ணமி இதை நீங்கள் செய்யலாம். இந்த பௌர்ணமிக்கு வைக்கிறீங்களா, அடுத்த பௌர்ணமிக்கு இந்த பொருள்களை எல்லாம் கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் புதுசாக இதை மாதிரி செஞ்சு நிலவு கிட்ட காமிச்சிட்டு வந்து உங்கள் ஹாலில் நீங்கள் வச்சிடலாம். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் நீங்கள் பூஜை அறைக்கு போய் செய்யலாம். அப்படி இல்லாதவர்கள் பூஜை அறை போகாமலேயே வெளியிலிருந்து இதை நீங்கள் செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.